அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு கேவலமான கேடுகெட்ட கட்சி இருக்குது அப்படின்னா அது தற்குறி வெற்றி கழகம் தான். கேவலமான கேடுகெட்ட ஒரு கட்சியோட தலைவனாகவே இருக்கான் அப்படின்னா அது வந்து நடிகன் விஜய் தான். ஏன் எடுத்தோடனே வந்து நடிகன் விஜய் வந்து அவன் இவன் சொல்ல வேண்டிய தேவை நம்மளுக்கு வருது அப்படின்னா, அவன் சீமான் குறித்து தொடர்ந்து அவனே இவனே நீ எல்லாம் என்னடா ஆள், நீ எல்லாம் 5 வருஷமாக கட்சி வச்சு என்னடா புடுங்குன அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசுகிறானுங்க. அண்ணன் சீமான் அவர் ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசுகிறானுங்க. நாம் தமிழர் கட்சியை நாம் டம்ளர் அப்படிங்கிறாங்க, டம்ளர் பசங்க டம்ளர் பசங்க அப்படின்னு சொல்லி இந்த அணில் குஞ்சுகள் வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறானுங்க. நம்ம திரள்நிதி வாங்குறத கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி வந்து பேசுகிறாங்க. இந்த நாதாரி விஜய் வந்து ஒரு நடிகனாக இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவான்னா 2000 ஓவாக்கி டிக்கெட் விற்பான். அது மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறது. மக்களாக கொடுக்குற பணத்தை, கட்சியை வளர்க்குறதுக்கு கொடுக்குற பணத்தை வந்து இவங்க கொச்சப்படுத்தி வந்து பேசியிருக்காங்க இந்த தற்குறி பசங்க. அந்த காசில் சீமான் பேண்ட்டு சட்டை வாங்கி போட்டுக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசுகிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நான் ஏன் இவ்வளோ தூரம் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, அண்ணன் சீமான் வந்து ஆடு மாடு போராட்டம் வந்து நடத்துகிறாரு. அதில் இந்த அணில் பசங்க எல்லாமே என்ன போடுறாங்க அப்படின்னா, சீமான் ஆடு மாடு மேய்க்கிறீங்கல்ல, எங்கள் வீட்டில் வந்து நிறைய ஆடு இருக்குது, நிறையா மாடு இருக்குது, வந்து மேய்ச்சி விட்டு போங்க அப்படின்னு அண்ணனுடைய அந்த மக்கள் உரிமைக்காக வந்து போராட்டிருக்காரு. அங்கே ஆடு மாடு மேய்க்கிறது மலையில் தடை இருக்குது அப்படின்னா தடையை மீறி நான் நடத்துவேன், அந்த மக்களுக்கான அந்த ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்களுக்கான உரிமையை நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு உன்னதமான விஷயத்தை எடுத்துகிட்டு வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து மேய்ச்சி விட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம என்ன திருப்பிக்கிறோம் அப்படின்னா, உங்கள் அண்ணன் விஜய் என்ன பிடுங்கிட்டா இருக்கான், அவனை வந்து மேய்க்க சொல்லுங்கடா, அவனை வந்து என்ன படத்தில் ஆடு மாடு மேய்க்கிறவன் நடிச்சிருக்கானே, இல்லாட்டினா அவன் வந்து திரிசா பின்னாடி சுத்திரமாக நடிச்சிருக்கானே, அப்போ உங்கள் வீட்டில் யாராவது பெண்கள் இருந்தால் அவன் இது பண்ணி விடுங்க, அவன் வந்து உங்கள் பெண்கள் பின்னாடி சுற்றுவான். இந்த மாதிரி தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. கேவலமான கேடு கெட்டவனுங்க. அண்ணன் பனை மரத்தில் ஏறுறாரு அப்படின்னோடனே அதை வச்சுக்கிட்டு ட்ரோல் பண்ணுறானுங்க, அண்ணனை ட்ரோல் பண்ணுறானுங்க. அதாவது அண்ணன் சீமான் எதனால பனைமரம் வந்து ஏறுறாரு, எதனால வந்து கல்லுக்கு தடை இவங்க தமிழ்நாடு அரசு போட்டிருக்கு, ஆந்திராவில் வந்து கல்லுக்கு தடை இல்லை, கேரளாவில் கர்நாடகா இல்லை, ஏன் தமிழ்நாட்டை மட்டும் இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் ஆட்சி ஆள்றவனே வந்து கம்பெனி வச்சுருக்கான். அக்காடு ஜெயத்ரஜன் செஞ்சு உதயநிதி ஆதரவு பெற்ற கம்பெனி. அப்போ இவங்களே டாஸ்மார்க் வச்சு மக்களை குடிச்சு குடிகாரனாக்கும் போது அந்த கல் அப்படிங்கிற பானம், அந்த கல் இறக்க தடை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கும்போது அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி பேசுனா அதற்கு சீமான் எங்கள் வீட்டில் வந்து 2 லிட்டரு கல்லை வந்து ஊற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் அண்ணன் நடிகன் விஜய்கிட்ட கேளுங்கடா, அவர் வந்து டாடி மம் வீட்டில் தடை போட ஆளும் இல்லைன்னு பாட்டை போடுவார், அந்த தடையை நீங்கள் போடுங்க. அப்புறம் வந்து எந்த திரிசாவை வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை பிடிச்சிட்டு இருப்பார், அங்கே அவர்கிட்ட வந்து கேளுங்க, எங்கள் வீட்டில் வந்து வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு. எந்த மக்கள் பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சி பேசினா கூட அதை எடுத்து வச்சுட்டு இவங்க கேவலப்படுத்துகிறாங்க. இதே அணில்கள் வந்து மதுரையில் இந்த நடிகன் விஜய் வந்து ரோட் ஷோ போகிறான். அப்போ என்னென்னா அப்படியே அணில் மாதிரி வந்து அணில் மாதிரி தொங்கிட்டு கூசிக்கிட்டு இதாண்டா உங்களுக்கு தெரியும், மதுரையவே நாசமாக்கிட்டாங்க. கோயம்புத்தூர் வந்தால் கோயம்புத்தூரை நாசமாக்கி தற்கொலை பசங்க சென்னையில் வந்து கூட்டம் போட்டால் சென்னையை நாசமாக்குறது. மழை பெய்யுதுங்க, உடனே வந்து தேங்காய் எடுத்து அதுக்கு பூஜை போடுறாங்க. இந்த மாதிரி தற்கொலை பசங்க ஆபாசமும் அசிங்கமும் அருவருப்பு மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம மற்ற கட்சியை நம்ம இவ்வளோ தூரம் விமர்சிக்க மாட்டோம். நடிகன் விஜய் வந்து நம்ம ஏன் விமர்சிக்கிறோம் அப்படின்னா அவங்களோட வேலை அப்படி. இதே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பஞ்சமி நிலம் சாதி வந்து கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி போராடினார். அதுக்கு உங்களோட இது என்னடா? அதை பற்றிலாம் அவனுங்க பேசவே மாட்டானுங்க. நிக்கிதாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வந்தால் நீங்கள் எச்சப்பழுகலாம். ஆனால் சீமான் மட்டும்தான் நிக்கிதாவை கைது பண்ணுவோம். ஏன்னா நிக்கிதா பல ஆண்களை வந்து கல்யாணம் பண்ணி ஏமாற்றிருக்குது, பேல வைந்திரனை ஏமாற்றிருக்கு. ஏன் வாய் திறக்கல உங்கள் நடிகன் விஜய்? அப்போ நிக்கிதா ஆதரவு தானே நடிகன் விஜய். அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த ஆள் வந்து எதிராக தான் இருக்கான். எல்லாத்தையும் விடுங்க. இந்த நடிகன் விஜய் எப்படிப்பட்ட ஒரு கேவலமான இழிவான ஒரு பிறவினா அவனுக்கு திரைக்கவர்ச்சியை தவிர மற்ற ஒன்றுமே இல்லை. இதை நல்லா பாருங்கள். தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லி கமல் சொல்கிறார். சீமான எல்லா ஊடகத்துலையும் உட்காந்து அந்த கமல் கூட பேசலை, சீமான அத்தனை ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு எதிர்ப்பை காமிக்கிறாரு. ஏன்டா நீங்கள் வந்து கமல் படத்தை தடை பண்ணீங்க அப்படின்னா அடுத்து உங்களுடைய கன்னட படம் தமிழ்நாட்டில் ஓடாதுன்னு சொல்லி தில்லா திராணியாக தைரியமாக பேசுகிற. இதே மாதிரி நடிகன் விஜய் வந்து ஏன்டா பேச முடியல? ஏன் பேசலை? நடிகர் விஜய் தமிழ்நாட்டில் தானே கட்சி வச்சுருக்கான், தமிழர் தானே கட்சி வச்சுருக்கான், அப்போ தமிழில் தானே பேசுகிறான். அப்போ தமிழுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏன்டா வாய் மூடிட்டு இருக்க நடிகன் விஜய்? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ எல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவனா? எப்படி திமுக கள்ள மௌனம் சாதிக்குதோ அதே மாதிரி தானே கள்ள மௌனம் சாதிச்ச சீமான அத்தனை தடவை அத்தனை பேட்டி கொடுக்குறாரு, எவ்வளோ சவால் விட்றாரு, எவ்வளோ தூரம் பேசுகிறாரு, ஏன்டா வாய் திறக்கல? அதே மாதிரி L2 Imran ஒரு படம் வருது, முல்லை பெரியார் அணை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கும்பல் மலையாள கும்பல் படம் எடுக்குது. நீ வாய் திறக்கணும் தானே. தேனி, மதுரை, திண்டுக்கல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதே முல்லை பெரியாரை வச்சா 2 கோடி மக்கள் பயன்படுறாங்க. அந்த டேமை உடைக்கணும்னு சொல்லி ஒருத்தன் படம் எடுக்கிறான். அதுக்கு வாய் திறந்தீங்களாடா? வாய் திறந்த தற்கொலை விஜய், தற்கொலை விஜய் ரசிகர்களா, உங்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் தெரியுமா? இப்போ பாருங்கள், மலையக தமிழர்களையும் அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களையும் வந்தேரிகள்னு சொல்லி படம் எடுத்து வச்சிருக்கான் அந்த கிங்டம் அப்படிங்கிற தெலுங்கு படக்காரன். நீ என்ன வாய் திறக்காமல் என்ன பண்ணிருக்க எச்சக்கலை விஜய், விஜயுடைய தற்கொலை அணில் குஞ்சுகள் உங்களுக்கு நான் கேட்குறேன். இந்த படம் கிங்டம் படம் வந்து இந்த அளவுக்கு தமிழர்களை கொச்சப்படுத்தியதுக்கு நீ ஒரு தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தானே வச்சிருக்கிற, என்ன இதுக்கு நீ வாய் திறக்காமல் இருக்கிற? வாய் திறந்து பேசுகிறா. இதுக்கெல்லாம் நீ பேசிட்டு இதுக்கெல்லாம் போராடுற ஒரே தலைவன் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இதுக்கெல்லாம் நீ பேசிட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் வந்து விமர்சிவி. தமிழருக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் முதல் குரலாக கொடுக்குற அண்ணன் சீமான் தான். அப்போது அவன் கேட்குறான், தமிழருக்கு சீமான் மட்டும்தான் அத்தாரிட்டியா? ஒரு நாய் வந்து பேசு, தமிழருக்குன்னா சீமான் மட்டும் தமிழா, நாங்கள் யார், விஜய் யார், விஜயெல்லாம் வேற ஆளான்னு நீங்கள் தமிழன் தமிழன் தமிழன்னு சொல்லி நீங்கள் தான்டா சொல்லிக்கிறீங்க. சீமான் அத்தாரிட்டினா இப்போ தமிழர் பிரச்சனை வரும்போது குரல் கொடுக்கணும். நீ தமிழன் தமிழன்ட்டா திராவிடம் பண்ணுற திருட்டு வேலையை தான் நீ பார்த்துட்டு உட்காந்துருக்கிற. அப்போ முல்லை பெரியார் அணைக்கு எதிராக படம் L2 இம்ரானுக்கு இது பண்ணு, இந்த கிங்டமுக்கு வந்து போராட்டம் பண்ணு, நாம் தமிழர் கட்சிக்காரன் தேட்டரில் படம் ஓடக்கூடாதுன்னு களத்தில் இறங்கலாம், அதே மாதிரி நீ பண்ணு.
பண்ண மாட்டேன். ஏன் வந்து இப்போ தலித்துகள் நாங்கள் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, இப்போ தலித்து மக்களுக்கு தலித் மக்களுக்குன்னு சொல்லி நீ அரசியல் பண்ணுறீல, ஏன் வந்து இப்போ போகல? ஏன் கவினுடைய படுகொலைக்கு வந்து போகல? சரி, அறிக்கையே விடலை, கள்ள மௌனம் ஏன்டா சாதிக்கிறீங்க? கள்ள பசங்களா கள்ள மௌனம் சாதிச்சுக்கிட்டு அப்போ நீங்கள் யார்? அப்போ நீங்கள் வந்து தமிழருக்கு எதிரானவங்க, ஆதி தமிழருக்கு எதிரான ஒரு கட்சி தான் நடிகன் விஜய் கட்சி. அதுக்கெல்லாம் நீங்கள் பேசுங்களேன். அதுக்கு முதல் குரல் கொடுக்குற அண்ணன் seeman தானே. இப்படியெல்லாம் தமிழருக்காக குரல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அண்ணன் சீமானை நீங்கள் என்ன பண்ணணும்? விமர்சிக்கணும். வெக்கங்கிட்டு போய் seeman வந்து 5 வருஷமாக என்ன பண்ணார்? 5 வருஷமாக சும்மா கத்தி தமிழ் அப்படியே அந்த பசங்கள்லாம் ஏமாற்றி வச்சுருக்காங்க. நாங்கள் தெளிவான அரசியல் பிரதமராக இருக்கோம், நீங்கள் தாண்டா தற்குறித்தனமாக வந்து இதுவரை எந்த பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்காம உட்காந்துருக்கீங்க. திரைக்கவர்ச்சியை தவிர நடிகன் விஜய்கிட்ட என்ன இருக்குது? என்ன திரைக்கவர்ச்சியை தவிர இருந்தாலும் என்ன பண்ணிட்டான் சொல்லு? தமிழகம் அரசியலுக்கு வரேன்னா என்ன பண்ணிட்டான்? சரி, இப்போ நடிகன் விஜய்க்கு மட்டும்தான் அப்படியே அவர் வந்துட்டார் அப்படின்னா அப்படியே 20 லட்சம் பேர் கூடுவாங்க, 1 லட்சம் பேர் கூப்பிடுவாங்க, சாதாரணமாக அப்படி இப்படின்னு பேசுறீங்களா? இதே மாதிரி சன்னி லியோனு கூட்டம் கூடுதா இல்லையா? சன்னி லியோன் அப்படிங்கிற ஒரு நடிகை வடநாட்டு நடிகை தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட்டம் கூடுதா இல்லையா? நடிகர் ரஜினிகாந்த் வந்தால் கூட்டம் கூடுதா இல்லையா? கமல் வந்தால் கூட்டம் கூடுதா இல்லையா? கூடுச்சா இல்லையா? கமல் கூடாத கூட்டமாடா நடிகன் விஜய்க்கு வந்து கூடிருச்சு? இல்லை விஜயகாந்த் கூடாத கூட்டமாக நடிகன் விஜய் கூடிருச்சு? அவங்களோட நிலமையில இப்போ என்ன இருக்கிற இடம் அட்ரஸ் தெரியாமல் போயிட்டாங்கன்னா, விஜயகாந்த் வரும்போது 25 லட்சம் பேர் கூட்டம் கூடினா மாநாட்டுக்கு. இப்போ நடிகன் விஜய்க்கு வர மாதிரி வருவோம். ஆனால் இப்போ நடிகை விஜயகாந்தோட கட்சி எப்படி இருக்குது? விழுந்து வீழுந்துருச்சு. அதே மாதிரி தான் கமல் வரும்போது அப்படியே 10 லட்சம் 20 லட்சம் பேர் மாநாடு கூட்டம் எல்லாம் இதே மதுரையில் தான் போட்டாங்க, எல்லாம் கூட்டம் வரும். இப்போ கமலோட நிலமை என்ன? ஒரு சீட்டுக்காக, ஒரு சீட்டு கூட இல்லை, ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக போய் கட்சி அடமானம் வச்சுட்டு கட்சியே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த நடிகன் வந்தாலும் எத்தனை இது வந்தாலும் மக்கள் ஆதரவு 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குது. நீ போகிற போக்கில் அந்த கட்சியை வந்து சும்மா 5 வருஷமாக seeman என்னத்தை கிழிச்சாரு, என்னத்தை வச்சாரு, நாங்கள் வந்து பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது விஜய்க்கு, அங்கே ரசிகருக்கு அங்கே ரசிகர். விஜய் கடைசியில் கமல் மாதிரி திமுகோட பினாமி தான். அவன் பெரிய காசு இருக்குது அப்படிங்கிறனால அந்த பிரசாந்த் கிஷோர் வச்சுக்கிறான். வெக்கமாக இல்லை பிரசாந்த் கிஷோர் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறது? வெக்கமாக இல்லை? இந்த ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு வெக்கமாக இல்லை? ஏன் சிந்திக்க தெரியாத நடிகன் விஜய்க்கு ஸ்கிரிப்டட் தான் படிப்பாரா? அப்போது நீங்கள்லாம் என்னத்தை தமிழ் மக்களுக்கு வந்து வேலை செஞ்சு கிழிச்சு தமிழர் உரிமைக்காக நிற்க போகிறீங்க? என்ன ஒரு டிக்கெட்டுக்கு 2000 2000 எடுத்து இப்போ நடிகன் விஜய் எப்படி வர்றாப்புல சினிமா நடிகனா? அப்படி தானாலாம் வரல. அவங்க அப்பா இருக்கிறாரு எஸ்ஏசி, அவர் படம் தொடர்ச்சியாக எடுக்கிறாரு, அவங்க அம்மா ப்ரொடியூசர் பண்ணுறாங்க, அவங்க அப்பா ஆல்ரெடி பெரிய டேரக்டரு, பெரிய டேரக்டரோட மகன் அப்படிங்கிறனால காசு நிறையா இருக்கிறனால படத்தை எடுத்து வளர்றாரு. எப்படி ஸ்டாலினோ அதே மாதிரி தான் விஜய். எந்த பின்புலமும் இல்லாமல் வந்தவர் சீமானை களத்தில் வந்து வர்றாரு. சீமானோட அப்பா முதலமைச்சராகவோ சீமானோட அப்பா பெரிய டைரக்டராகவோ இல்லை, களத்தில் மக்களுக்காக போராடி வர்றவர். காசு இழுக்க இழுக்க அது திறனி தான் வாங்கணும். மக்களுக்காக உழைக்கணும், மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறான். அது கொடுக்குற மக்கள் கேட்டுக்குவான். நீ என்ன கேட்கடா கேட்குற? 2000 3000 4000 டிக்கெட்டை வச்சு பிளாக்கில் டிக்கெட் விட்டு வச்சு, அது மட்டும் இல்லாமல் சோப்பு போட்டு உங்களுக்கு எந்த சீன் பிடிக்கும், நான் மாமியாருக்கு சோப்பு போட்ட சீன் தான் பிடிக்கும்னு சொல்லி பேசினேன். இந்த தற்குறி நடிகன் விஜய் தற்குறித்தனமாக இழுத்த கசையான்னு சொல்லி தமிழ கலாச்சாரத்தை கிழிச்ச இந்த நடிகன் விஜய் அந்த நடிகன் விஜய் ஒரு தற்கொலை கூட்டத்தை வச்சுருக்காரு. அந்த தற்கொலை பசங்கள்லாம் நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சிக்கணும் பார்த்தீங்களா? உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை? இல்லை வந்து பஞ்சமி நிலோன்னு பேசுவாரா? சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி நடிகன் விஜய் பேசுவாரா? ஏன்டா பேச மாட்டேங்கிறாரு? ஏன் பேச? கட்சி அப்புறம் எதுக்கு ஆரம்பித்த? என்ன காரு கட்சி ஆரம்பித்த? 3 நிமிஷம் பேசிட்டு போகிறதுக்கா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், இல்லை நீதி கேள், மன்னிப்பு வேணுமா நீதி வேணுமா, அதுலேயே ஒரு குழப்பம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு தற்கொலையை வச்சுக்கிட்டு இந்த தற்கொலை பசங்க பூரா அண்ணன் நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் annan seeman விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்படும். நடிகர் விஜயை நாங்கள் எப்படி பொழப்போம் அப்படின்னு எங்களுக்கே தெரியாது. பார்த்துக்குங்க மக்களே. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.